வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து நுண்ணிலை கற்பித்தல். நுண்ணிலை கற்பித்தல் என்றால் என்ன, அதோட வரையறை, கற்பித்தல் படிநிலைகள், அதோட சுழற்சிகள், அதோட நன்மைகள். முன்னுரை பார்ப்போம். நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஆலன் அப்படிங்கிறவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் வந்து முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டி திவாரி அப்படிங்கிறவர் மத்திய கற்பித்தல் நிறுவனத்தில் நுண்ணிலை கற்பித்தல் ஆராய்ச்சி செய்தவர். இவர் வந்து நுண்ணிலை கற்பித்தல் அல்லது பொது இது வந்து நுண்ணிலை கற்பித்தல் அல்லது பொதுநிலை கற்பித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பயிற்சி கோட்பாடு, திறன் கற்பித்தல், கா திறனை கற்பித்து காட்டுதல், பாடத்தை திட்டமிடுதல். பயிற்சி கோட்பாடு அப்படின்னா பயிற்சி கோட்பாடு போர்ட்டியோ ஹிடஸ் ஆர்டர் அப் என்பவரால் வந்து நிறுவப்பட்டது. பயிற்சி கோட்பாடு என்பது பாடத்தின் மீது மாணவர்கள் நன்கு பயிற்சி வழங்கி நல்ல சமூகத்தை உருவாக்கணும், அதுதான் இதோட நோக்கம். திறனை கற்பித்தல், திறனை அறிதல். ஒவ்வொரு திறனிலும் பயிற்சி பட தொடங்குவதற்கு முன் அந்த திறனை பற்றி முழுமையாக வந்து அறிஞ்சுக்கிறது அவசியம். நுண்ணிலை கற்பித்தலில் வந்து குறிப்பிட்ட திறன் தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதன் உட்கூறுகள், அதோட உட்கூறு எவ்வாறு அமையுது, அதனோட செயல்பாடுகள் என்னென்ன, என்ன செய்யணும் அறிவது, அதை அறிவது மிக அவசியமாக இருக்குது. எனவே பயிற்சி ஆசிரியர் வந்து ஒவ்வொரு திறனையும் வந்து பயிற்சி பெறும் முன் அதை பற்றி மீண்டும் மீண்டும் படித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். நிகழ்வு எழுதுதல் அப்படின்னா ஒரு திறனில் பயிற்சி பெற தேர்ந்தெடுத்த பின் அதற்குரிய குறிப்பை வந்து நம்ம எடுக்கணும். அதே நிகழ்வு எழுதுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகழ்வு வந்து எந்த பாடப்பகுதியை எடு எந்த பாடப்பகுதியை வேணால் எடுத்துக்கலாம். அந்த தலைப்பு முக்கியம் இல்லை. எந்த திறன் உட்கூறை வந்து பயன்படுத்தணும். உட்கூறை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த திறனை வந்து பயன்படுத்தணும். பாடத்தை வந்து கற்பித்தல். பாடத்தை கற்பித்தல் முறையானது மாணவர்களின் கற்றல் செயல்பாடு, ஆசிரியர் பயன்படுத்தும் கொள்கை, வழிமுறைகள் ஆகியவற்றுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். கற்பிக்க வேண்டிய பாடப்பொருள் வந்து கற்கும் மாணவர்களோட இயல்பு பொறுத்து தீர்மானிக்கப்படணும். இதை வந்து பல வகையாக பிரிக்கிறாங்க. திட்டமிடுதல், நுண்ணிலை கற்பித்தல் பாடம், நுண்ணிலை பாடம் கற்பித்தல், மறு பின்னோட்டம் பெறுதல், மீண்டும் திட்டமிடுதல். எழுதுதல் முறை. நிகழ்வை தயாரிக்கும் போது ஆசிரியர் மாணவர் பங்கு வந்து ரெண்டு பேருமே இருக்கணும் அப்படின்னு ஆசிரியர் மாணவரும் இருக்கணும். அவங்களோட உரையாடல் முறையில் எழுத வேண்டும். ஆசிரியர் செயல்பாட்டிற்கிடையில் குறிக்கலாம். திறன் உட்கூறுகள் பற்றிய கருத்துக்கள் அடிப்படையில் பாடப்பொருளை ஒட்டி தான் நிகழ்வு எழுதுதல் அமையுது. உட்கூறுகள் குறித்தல். நிகழ்வு தெளிவாக எழுதி முடித்த பின்னர் உட்கூறுகள் எங்கெங்கே அமைந்துள்ளன, எந்தெந்த இடத்துல அருகே சுருக்க குறிகள் காட்ட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
எடுத்துக்காட்டாக தொடங்கும் தொடர் அப்படின்னா தோ தோனும், இடமாற்றம் என்பதை இ ஈ என்றும் குறிப்பிடலாம். திறன் பழகுதல். நிகழ்வு வினா தயாரித்த பின் அதை வந் அதன்படி ஐந்து மணித்துளிகள் வந்து நம்ம கற்பிக்க வேண்டும். இதில் கற்பிக்கப்படும் பாடப்பொருள் வந்து முக்கியம் இல்லை, பயிற்சி பெறும் திறனும் அதில் உள்ள உட்கூறும் தான் முக்கியம். இப்பயிற்சியில் உடன் பயில்வோர் மாணவர்கள் யாருனாலும் அமரலாம். சில சமயம் பள்ளியில் உள்ள மாணவர்களும் அமரலாம். சில சமயம் வந்து உடன் பயிலும் மாணவர் குழு ஒப்பார்கள் அவர்களையும் நம்ம அமரலாம். இதில் வந்து நாலு முதல் ஐந்து பேர் மாணவர்களையும் மூணு மூணு முதல் ரெண்டு பேர் மேற்பார்வையாளராகவும் மதிப்பீடு செய்பவராகவும் இருப்பார். செயல் விளைவு. நுண்ணிலை கற்பித்தல் முடிஞ்ச பின்ன கற்பித்தல் எவ்வாறு இருந்தது என்று கூறுவதன் விளைவு விளைவு செயல் விளைவு அப்படின்னு எனப்படும். கற்றவருக்கு வந்து இது பின்னூட்டம் பெறுதலாகும். இதில் வந்து பாடப்பொருள் வந்து இதுலையும் முக்கியம் இல்லை, இது வந்து உட்கூறு எவ்வாறு பெற்றுள்ளன அப்படிங்கிறதான் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இவை வந்து திருத்தப்பட வேண்டும். எனவே கலந்தார கலந்து உரையாடல் மூலம் இது வந்து தெரிவிக்கப்படும். உட்கூறின் தன்மை படி கீழுள்ள நிலையில் பயன்படுத்தலாம். விளக்குதல் திறன், செய்து காட்டி விளக்குதல், வலுவூட்டிகளை பயன்படுத்தும் திறன், தொடங்கும் திறன், பாடம் தொடங்கும் திறன். நுண்ணிலை கற்பித்தலின் சூழல். பத்து பேர் அடங்கிய குழு சுழற்சி முறையில் ஒரு மணி நேரத்தில் பத்து பேர் ஒரு திறனை பயிற்சி பெறுவர். நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சி அட்டவணை வந்து கீழே தரப்பட்டது. ஒவ்வொரு அட்டவணையிலும் நகல் ஒன்றை வச்சு கொண்டால் அதற்குரிய எண் எந்தெந்த வேலையில் எங்கே இருக்கின்றது அறிந்து அவ்வாறு செயல்படணும். நுண்ணிலை கற்பித்தலோட நன்மைகள். ஆசிரியர் நடத்தையை மாற்றுதல். நுண்ணிலை கற்பித்தலை ஆசிரியர் நடத்தை வந்து சிறப்பாக மாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான கற்பித்தல் திறமை. நுண்ணிலை கற்பித்தல் மூலமாக கற்பித்தல் திறன் வந்து வளருகிறது. தனித்தன்மை கற்பித்தல். நுண்ணிலை கற்பித்தல் மூலம் ஆசிரியரோட தனித்தன்மை வந்து மேற்படுது. பயிற்சி ஆசிரியர் வந்து அனைத்து வகையான திறமையும் வளர்த்து கொள்ள இது வந்து உதவுகிறது. தொடர்ச்சியான கற்பித்தல். நுண்ணில் நுண்ணிலை கற்பித்தல் தொடர்ச்சியானதாகவும் கட்டுப்பா கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் இருக்குது. உண்மையான கற்பித்தல். நுண்ணிலை கற்பித்தல் என்பது உண்மையான கற்பித்தல். இது வந்து உண்மையான வகுப்பறை போன்றே செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிவுரை. நுண்ணிலை கற்பித்தலில் பல்வேறு திறன்களை நம்ம வளர்த்து கொள்வதற்கு இது உறுதுணையாக இருக்குது. நன்றி.